அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட பதினேழாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் திலகம் MGR அவர்களோட வாழ்க்கையில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கடந்த பதினாறு பகுதியில் பார்த்துட்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதினேழாவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் முதல்ல நம்ம வந்து ஒரு பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் MGR வந்து சத்யா மூவிஸ் படங்களில் வந்து அந்த சாங் கம்போசிங் போது மேக்ஸிமம் அவரோட தலையீடு இருக்காது. ஏன்னா ஆர்எம்வி சார் வந்து அதெல்லாம் பார்த்துக்குவார். அதே போல் ஏவிஎம் தயாரித்த அன்பேவா படத்துலையும் மக்கள் திலகம் MGR வந்து சாங் கம்போசிங்கில் தலையிடவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, குமரன் சார் வந்து அவருக்கு நல்ல மியூசிக் டேஸ்ட் இருக்கிறனால அவர் பார்த்துப்பார் அப்படின்னு விட்டுட்டார். இதெல்லாம் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மக்கள் திலகம் MGR இல்லாமல் ஒரு பாட்டு பதிவு நடந்திருக்கு. அந்த பாட்டை எழுதின கவிஞருக்கு அதுதான் முதல் பாடல். ஒரு கவிஞரோட முதல் பாடலே, அதாவது MGRக்கு அவர் எழுதின முதல் பாடல் அது. ஒரு கவிஞரோட முதல் பாடலே பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் MGR இல்லாமல் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே MGR படத்தில் பாட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த பல்லவியை வந்து எழுதி தான் டியூன் பண்ணணும். அதாவது ஒரு பாட்டில் முதல் நாலு லைன் இருக்கு இல்லைங்களா, அதை தான் பல்லவின்னு சொல்லுவோம். அந்த பல்லவியை எழுதி தான் டியூன் பண்ணணும். மற்ற சரணங்களை பொறுத்த வரைக்கும் மெட்டுக்கு பாட்டோ பாட்டுக்கு மெட்டோ எதாக இருந்தாலும் ஓகே. ஆனால் பல்லவி மட்டும் எப்பவுமே எழுதி தான் டியூன் பண்ணணும் அப்படிங்கிறதுல MGR கவனமாக இருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த பல்லவி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். தான் சொல்ல வந்த கருத்து மக்கள்கிட்ட போய் சேரணும்னா அந்த முதல் நாலு லைன்லேயே சொல்லணும். இவர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத மக்கள் கவனிக்கணும். அதனால பல்லவியில வந்து மக்கள் திலகம் MGR எப்பவுமே கான்சென்ட்ரேட் பண்ணுவார். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாட்டு வந்து உழைக்கும் கரங்கள் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாட்டை பற்றி பார்க்க போகிறோம்.
கந்தனுக்கு மாலையிட்டாள் கானகத்து
உழைக்கும் கரங்கள் படம் தான் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுக்கு அவர் MGRக்கு எழுதின முதல் பாடல். இந்த படத்தில் தான் அவர் வந்து MGR கிட்ட அறிமுகமாறாரு. இந்த பாடல் கம்போசிங் நடக்கிற அன்னைக்கு மக்கள் திலகம் MGR ஊரில் இல்லை. அவர் வந்து பல்லாண்டு வாழ்க ஷூட்டிங்காக வெளியூரில் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, உழைக்கும் கரங்கள் படத்தோட ப்ரொடியூசர் கோவை செழியன்கிட்ட நீங்களே டியூன்ஸை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கவிஞர் முத்துலிங்கம் ஸ்டுடியோக்கு வராரு. MGR படத்தில் பாடல் பதிவுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முத்துலிங்கத்துக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவர் ப்ரிப்பேர்டாக வர்றாரு. டைரக்டர் சங்கர் வந்து காட்சியை விளக்குறாரு.
கதைப்படி பார்த்தீங்கன்னா பவானி வந்து செகண்ட் ஹீரோயின். அவங்க வந்து எம்ஜிஆரை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. தன்னுடைய காதலை சொல்லலாம்னு அவங்க நினைக்கிற போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், லதாவை கூட்டிட்டு வந்து இவங்களை தான் கல்யாணம் பண்ணி போறேன் அப்படின்னு அறிமுகப்படுத்துவார். இது வந்து பவானிக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் லதாவுக்கும் கல்யாணம் ஆன பிறகு அந்த முதலிரவும் போது அந்த ரூம் வாசல்ல உட்காந்து பவானி பாடுற மாதிரி சீன். இந்த காட்சியை வந்து டைரக்டர் கே சங்கர் முத்துலிங்கம் அவர்களுக்கு விளக்கி சொல்றாரு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் படம் அப்படிங்கிறனால கவிஞர் முத்துலிங்கம் ப்ரிப்பேர்டாக வர்றாரு. இதுக்கு ஒரு நாலு பல்லவி எழுதி வச்சிருக்காரு. அதுல ஒரு பல்லவி, ஆண்டவனின் சன்னதியில் அன்றாடம் தேடி வந்தேன், தேடி வந்து பார்க்கையில் ஸ்ரீதேவியோடு அவன் இருந்தான் அப்படின்னு ஒரு பல்லவி. இந்த பல்லவியை முத்துலிங்கம் கொடுத்தோடனே மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் டியூன் பண்றாரு. அடுத்தது இன்னொரு பல்லவி, கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளிமயில், கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் கோயில். இது ஒரு பல்லவி. இதுக்கும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் டியூன் பண்றாரு.
கந்தனுக்கு மாலையிட்டாள் கானகத்து வள்ளி மயில்.
இந்த ரெண்டு டியூன் போட்டோன்னே மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு ஆண்டவனின் சன்னதியில் அன்றாடம் தேடி வந்தேன் அந்த வரிகளுக்கு போட்ட டியூன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ப்ரொடியூசர் கோவை செழியனுக்கு வந்து கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளிமயில் அந்த பாட்டுக்கு போட்ட டியூன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னாள் காதல் குயில்.
எம்எஸ்வி சொல்றாரு, அந்த முதல் டியூன் ரொம்ப நல்லா இருக்கு, பாட்டு கண்டிப்பாக ஹிட் ஆகும், எம்ஜிஆர் இருந்திருந்தாருனா கூட இந்த டியூனை தான் செலக்ட் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறாரு. ஆனால் கோவை செழியன் என்ன பண்றாரு, இந்த கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளிமயில் இது நல்லா இருக்கு, இதையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பாட்டு பாட வந்த வாணிஜெயராம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு டியூனையும் கேட்டுட்டு, சார் அந்த முதல் டியூனே ரொம்ப நல்லா இருக்கே சார், அதே வச்சுக்கலாமே அப்படின்ட்டு மெல்லிசை மன்னர்கிட்ட சொல்றாரு. மெல்லிசை மன்னர் வந்து நானும் அதே தான் சொல்றேன், பட் ப்ரொடியூசர் ஒத்துக்கலையே அப்படிங்கிறாரு. வாணிஜெயராம் ப்ரொடியூசர்ட்டையும் போய் சொல்றாங்க, சார் அந்த முதல் டியூனே நல்லா இருக்கே சார் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கோவை செழியன் கூட நிறைய நண்பர்கள் வந்து அன்னைக்கு வந்திருக்காங்க சாங் ரெக்கார்டிங் பார்க்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அந்த கந்தனுக்கு மாலையிட்டால் பாட்டுக்கு போட்ட டியூன் தான் நல்லா இருக்கு, அதையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
கந்தனுக்கு மாலையிட்டாள் கானகத்து வள்ளி மயில். கல்யாண
அந்த ஃபர்ஸ்ட் போட்ட டியூனை மிஸ் பண்றதுக்கு எம்எஸ்விக்கு மனசே இல்லை, வாணி ஜெயராமுக்கும் மனசு இல்லை. ப்ரொடியூசர் கோவை செழியன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஃபோன் பண்ணி எம்ஜிஆர் கிட்ட அந்த ரெண்டு பல்லவிகளை மட்டும் சொல்றாரு. அதாவது ஆண்டவனின் சன்னதியில் அன்றாடம் தேடி வந்தேன் அந்த பல்லவியும், கந்தனுக்கு மாலையிட்டால் இந்த ரெண்டு பல்லவிகளை மட்டும் சொல்றாரு. அந்த டியூனை பத்தி அவர் பேசவே இல்லை. இந்த டியூன் நல்லா இருக்கு, எம்ஜிஆர் இருந்தால் இதை தான் செலக்ட் பண்ணுவார் எம்எஸ்வி சொன்னதெல்லாம் அவர் வந்து சொல்லவே இல்லை. இந்த ரெண்டு பல்லவிகளை மட்டும் எம்ஜிஆர்ட்ட சொல்லிட்டு இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம்னு இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே எம்ஜிஆர் சரி அப்படின்ட்டு ஓகே பண்ணிடுறாரு.
கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னாள் காதல் குயில்.
மெல்லிசை மன்னர் எம்எஸ்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான டியூன் எம்ஜிஆர் படத்தில் இடம்பெறாமல் போயிடுச்சு அப்படின்னு அவருக்கு வருத்தம். வாணி ஜெயராமுக்கு ஒரு நல்ல டியூனை நம்மளால் பாட முடியலையே, கந்தனுக்கு மாலையிட்டால் பாட்டு நல்ல பாட்டு தான், ஆனால் அதுக்கு விட அந்த முதல்ல போட்ட டியூன் அவ்வளோ அருமையான டியூன், அதை பாட முடியலையேங்கிற வருத்தம். ஆனால் அடுத்த வருஷமே மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அந்த டியூனை டைரக்டர் கே பாலச்சந்தரோட படத்தில் யூஸ் பண்ணார். அந்த பாட்டை பாடக்கூடிய வாய்ப்பையும் வாணி ஜெயராம் அவர்களுக்கே கொடுத்தாங்க. எம்ஜிஆர் படத்தில் மிஸ் ஆன அந்த அருமையான டியூன் வந்து மன்மதலீலை படத்தில் இடம்பெற்ற நாதமெனும் கோயிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன் இந்த பாட்டு தான் அது. இந்த அருமையான டியூன் உழைக்கும் கரங்களில் இடம்பெற்றிருந்தால் அந்த பாட்டு இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
நாதமென்னும் கோவிலிலே ஞான விளக்கே.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை யாராலையுமே கணிக்க முடியாது அப்படின்னு கடந்த பதிவில் சொல்லியிருந்தேன். மகாகவி காளிதாஸ் படத்தில் அந்த விபத்து ஏற்பட்ட போது என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். இப்போ அதே போல் இன்னொரு விஷயம், வடபழனியில் ஒரு மூத்த அமைச்சரோட வீட்டில் கல்யாணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல்வராக இருக்கார், கோட்டையில் எம்ஜிஆர் இருக்கார். வடபழனியில் கல்யாணம். கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் கோட்டையிலேருந்து கிளம்புறாரு. கார் போயிட்டே இருக்கு. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எம்ஜிஆருக்கு முன்னால் வந்த கான்வாய்கள்லாம் கோடம்பாக்கம் பிரிட்ஜில் ஏறிடுறாங்க. டக்குன்னு எம்ஜிஆரோட கார் மட்டும் என்ன ஆகுதுன்னா உஸ்மான் ரோட்ல திரும்பி போகுது. அந்த டிரைவர் என்ன ஏதுன்னு கேட்காம காரை ஓட்டிட்டு போறாரு. ஏன்னா எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு எங்க போகணும் அப்படின்ட்டு. அந்த கார் வந்து டி நகர் வழியா சைதாப்பேட்டை பிரிட்ஜில் போகுது. அங்க சலவை தொழிலாளிகள்லாம் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு கார் போகுது. அங்க வந்து அதுக்கு முதல் நாள் வந்து மழை பெஞ்சு ஒரு சேரும் சகதியுமா இருக்கு, தண்ணி ஓடிட்டு இருக்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்றாருன்னா டக்குன்னு காரை விட்டு இறங்குறாரு, வேஷ்டியை மடிச்சு கட்டுறாரு, அந்த சந்துக்குள்ள அப்படியே நடந்து போறாரு. கூட வந்த அதிகாரிகளுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, அவர் எங்கடா போறாரு அப்படின்ட்டு எதுவுமே புரியாம அவங்களும் பின்னாலேயே போறாங்க. அங்க ஒரு வீட்டுல கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு எம்ஜிஆர் போன உடனே அங்க ஒரே பரபரப்பு. திடீர்னு எம்ஜிஆர் வந்து நின்னா எப்படி இருக்கும்? உடனே என்ன பண்றாங்கன்னா தேடி பிடிச்சி எங்கிருந்தோ ஒரு சேரை கொண்டு வராங்க. அந்த சேருக்கு ஒரு கால் வேற இல்லை. உடனே ஒரு செங்கலை முட்டு கொடுத்து வைக்கிறாங்க. அந்த சேர்ல எம்ஜிஆர் உட்கார்றாரு. உட்காந்து அந்த மணமக்களை வாழ்த்தி பேசுறாரு. பேசிட்டு ஒரு பெரிய தொகையை எடுத்து கொடுத்துட்டு கிளம்பி வந்துடுறாரு. யாருக்கும் எதுவுமே புரியல. ஏன்னா மூத்த அமைச்சர் வீட்டு கல்யாணம் வடபழனியில, எம்ஜிஆர் வராருன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் பரபரப்பா இருக்கு. ஆனா எம்ஜிஆர் டக்குன்னு காரை டைவர்ட் பண்ணிட்டு இங்க வந்துடுறாரு. அவர் போனது வேற யார் வீட்டு கல்யாணத்துக்குமே இல்லைங்க.
அவர் வீட்டில் ராமாபுரம் தோட்டத்தில் அவருடைய துணிகளை எல்லாம் சலவை செய்து கொடுக்கக்கூடிய அந்த தொழிலாளி வீட்டு கல்யாணத்துக்கு தான் எம்ஜிஆர் வந்திருக்கார்.
புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக?
மக்கள் திலகம் எம்ஜிஆர் போனது வந்து அவர் வீட்டு துணிகளை எல்லாம் சலவை செய்யக்கூடிய அந்த சலவை தொழிலாளி வீட்டு கல்யாணத்துக்கு தான். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னால் அந்த தொழிலாளி வந்து ஜானகி அம்மாவை பார்த்து கல்யாண பத்திரிகை கொடுக்குறாரு. கொடுத்தோடனே ஜானகி அம்மா ஒரு தொகையை வந்து அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த தொழிலாளி சொல்றாரு, அம்மா ஐயாட்ட சொல்லி கல்யாணத்துக்கு வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே ஜானகி அம்மா சொல்றாங்க, அதே நாளில் அமைச்சர் வீட்டு கல்யாணம் ஒன்று இருக்கு தம்பி, அதனால என்னால் கரெக்டாக வந்து சொல்ல முடியாது, ஐயா வருவாரா மாட்டாரு என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சலவை தொழிலாளி என்ன சொல்றாருன்னா, அம்மா ஐயா வராட்டினா கூட பரவாயில்லம்மா, என் வீட்டு கல்யாண பத்திரிகை ஐயா பார்க்கணுமா, அவர் கண்ணில் இந்த பத்திரிகை படணும், அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படிங்கிறாரு. உடனே ஜானகி அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் யூஸ் பண்ணக்கூடிய டைரியில அந்த கல்யாணம் என்ன டேட்ல நடக்குதோ அந்த பக்கத்தை எடுத்து அந்த இடத்துல அந்த கல்யாண பத்திரிகையை வைக்கிறாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து கோட்டைக்கு போறாரு. கோட்டையில ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அமைச்சர் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறது தான் பிளான் அவருக்கு. ஆனால் காரில் ஏறி உட்காந்துட்டு இந்த டைரி எடுக்கிறாரு. எடுத்து பார்க்கும்போது தான் இந்த பத்திரிகை பார்க்குறாரு. பார்த்த உடனே டக்குன்னு முடிவு எடுக்கிறாரு, அமைச்சர் வீட்டு கல்யாணமா சலவை தொழிலாளி வீட்டு கல்யாணமா அப்படின்ட்டு டக்குன்னு முடிவெடுத்து மற்ற வண்டிகள்லாம் கோடம்பாக்கம் பிரிட்ஜ் ஏறி போயிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் டைவர்ட் ஆகிட்டு நேராக சைதாப்பேட்டில் வந்து அந்த கல்யாணத்துக்கு வர்றாரு. அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாரு. அன்பளிப்பையும் கொடுத்துட்டு கிளம்புறாரு. அதுதாங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர். அவரை வந்து யாராலையுமே கணிக்க முடியாது. ஒரு விஷயத்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் இப்படிதான் பண்ணுவார் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் வேற மாதிரி பண்ணுவார். இதை நான் ஏற்கனவே வந்து ஒரு உதாரணம் கடந்த பதிவில் சொன்னேன். இது போல இன்னும் பல விஷயங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆரோட வாழ்க்கையில இருக்கு.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
இந்த பதிவுல ஒரு கவிஞர் அவர் எம்ஜிஆருக்கு எழுதின முதல் பாட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் இல்லாம பதிவான விஷயத்தையும் பார்த்தோம். அதே போல ஒரு மூத்த அமைச்சர் வீட்டு கல்யாணத்துக்கு கிளம்பி எம்ஜிஆர் வந்து தன்னோட முடிவை மாத்திட்டு எப்படி ஒரு சலவை தொழிலாளி வீட்டு கல்யாணத்துக்கு போனார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இது மட்டும் இல்லைங்க, இது போல பல அரிய விஷயங்கள் எம்ஜிஆரோட வாழ்க்கையில இருக்கு. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.